NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இட ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு பகவான் திரும்ப ஆறாம் இடத்திற்கே போய் பன்னெண்டாம் இடத்தை சுபத்துவப்படுத்த போகிறார். பதினொன்றில் இந்த மாதம் முழுவதுமே கிட்டத்தட்ட பெரும்பகுதி நாட்கள் செவ்வாய் இருப்பார். பதினொன்றாம் அதிபதி லாபாதிபதி லாபத்திலே இருக்கிறது, லாபம் வரக்கூடிய அமைப்பு. கார்த்திகை மாதம் முதல் இருபது நாட்களுக்குள்ளே வருமானம்லாம் நல்லாவே வந்துடும். வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், அதிகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ப்ரொமோஷன்லாம் வரும். சம்பள உயர்வு, ப்ரொமோஷன். இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஒரே இடத்துலையே இருக்கிறேன், ப்ரொமோஷன் கிடைக்கல. இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்கான மூமெண்ட்டு, ஃபைல்கள் மூவ் ஆகிறத விட இப்போது உங்கள் கண்ணுகளுக்கு கண்களுக்கு நல்லா தெரியும், கிடைச்சிரும். இந்த மாதம் இல்லைன்னா கூட அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் வந்துடும். அடுத்த வருஷம் பிறந்தவனா வந்துரும்ன்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழில் செய்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு, வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்கும். வியாபாரம் பண்ணுறதுக்கு லாபம் வரும். போட்டிகள் போட்டால் அந்த எதிராளியில் இருக்கிறாங்க இல்லையா, நமக்கு எதிரே கடை திறக்கிறது, நமக்கு எதிரிலேயே பத்து ரூபா கம்மியாக வச்சு விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. வியாபாரத்தில் தொழிலில் சில பேர் அப்டேட் ஆவீங்க. என்ன அப்டேட் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்திற்கேற்றார் போல் நெட்டில் இப்போ தான் கடை வியாபாரம்லாம் கடைக்கு வந்து யாரும் வாடிக்கையாளர்கள் வாங்குறதில்ல, வீட்டுக்கே பொருளை தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆப் வந்துருச்சு இல்லையா. நம்மளும் காலத்திற்கேற்றார் போல் எப்படி நம்ம வியாபாரத்தை பிக்கப் பண்ணிக்கிறதுன்ற மாதிரியால் மாதிரியில் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது. மாதத்தின் பிற்பகுதியில் சகோதரர்களால் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். தம்பிக்கோ தங்கைக்கோ அண்ணனுக்கோ அண்ணன் அக்காளுக்கோ ஏதாவது ஒரு செலவுகள் சந்தோஷமாகவே செலவு பண்ணுவீங்க. சிலர் வந்து அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, அல்லது அவங்களுக்கு விருப்பத்திற்கு ரொம்ப நாள் ஆச்சு பாப்பாவை பார்த்துன்ற மாதிரியாக தங்கச்சியை போய் பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கறதுன்ட்டு அக்கா தங்கைகள் பாசத்தில் மகர ராசிக்காரர்கள் சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. ராசிநாதன் மாதத்தில் ஒரு பகுதி வரைக்குமே குருவின் பார்வையில் இருக்கிறார். அஷ்ட ஏழரை சனி பாதிப்புகள் மொத்தமாக உங்களுக்கு ஒளிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் படிப்படியாக தான் நன்மைகள் நடக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது.
எதிலும் ஒரு முன்னேற்றம், எதிலும் ஒரு நன்மைகள் இருக்க ஆரம்பிக்கின்ற வருடமாக மா மாதமாக இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதற்கான ஃபவுண்டேஷன் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சிலருக்கு திருமணம் பா சார்ந்த விஷயங்களில் நல்லதுகள் நடக்கும். புதிய அறிமுகங்கள் கிடைக்கும். புதிய காதல் உண்டு. இதுவரைக்கும் நிறைவேறாத பிரேக்கப் ஆகி போன காதலுக்கு பதிலாக புதிய காதல் வரும். அந்த காதல் கல்யாணத்தில் முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலருக்கு இந்த மாதத்தில் இவர்தான் கணவர், இவர்தான் மனைவி என்ற நிச்சயம் போன்ற அமைப்புகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல நன்மைகள் நடக்கும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் என்னென்ன விஷயத்தில் உங்களுக்கு மன உளைச்சல் இருந்ததோ அதெல்லாம் தீரக்கூடிய நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம்.